வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தென் சென்னை லோக்சபா தொகுதியில் உள்ள சோழிங்கநல்லுார் சட்டசபை தொகுதியில் 6.66 லட்சம் வாக்காளர்கள் உள்ளனர். அடர்த்தியான வீடுகள் நிறைந்த பகுதி என்பதால் ஒரே இடத்தில் 50 முதல் 60 ஆயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். இதனால் சோழிங்கநல்லுார் சட்டசபை தொகுதியில் கட்சியினர் கூடுதல் கவனம் செலுத்துவது வழக்கம். இந்த தேர்தலில் திமுகவினரை அதிகளவு களத்தில் காண முடிகிறது. முன்னாள் எம்எல்ஏவும் மாவட்ட செயலருமான கந்தன் மீது அதிருப்தி, கோஷ்டி மோதல், பணம் செலவு செய்யும் முக்கிய நிர்வாகிகள் ஒதுங்கியது போன்ற காரணத்தால் அதிமுகவில் தேர்தல் பணி படுமந்தமாக நடக்கிறது. இது பற்றி அதிமுக தொண்டர்கள் கூறியதாவது: ஜெயலலிதா மறைவுக்கு பின் மயிலாப்பூர், சோழிங்கநல்லூரில் அதிமுகவுக்கான ஓட்டு சரிந்து வருகிறது. மாவட்ட செயலர் கந்தன் மீதுள்ள அதிருப்திதான் இதற்கு காரணம். இவரால் 30 ஆண்டுகளுக்கு மேல் அதிமுக முக்கிய பொறுப்புகளில் இருந்த கவுன்சிலர் லியோ சுந்தரம், முனுசாமி, ராஜேந்திரன், ராஜாராம் உள்ளிட்டோர் பாரதிய ஜனதா அமமுகவில் சேர்ந்தனர். கவுன்சிலர் மணிகண்டன் உள்ளிட்டோர் திமுக பக்கம் போய்விட்டனர். இப்போதும் கட்சிக்குள் கந்தன் மீதுள்ள அதிருப்தியால் பலர் தேர்தலில் தீவிர பிரச்சாரம் செய்யாமல் பெயரளவுக்கு உடன் இருக்கின்றனர். ஊராட்சிகளில் அதிமுகவுக்கு பணபலமாக இருந்து 40 ஆண்டுகளாக பெரும்பாக்கம் ஊராட்சியை கைக்குள் வைத்திருந்த ராஜசேகர் காஞ்சிபுரம் தொகுதி அதிமுக வேட்பாளரானார். இதனால் இவரின் ஆதரவாளர்கள் காஞ்சிபுரத்திற்கு தாவினர். இதன் காரணமாக கோவிலம்பாக்கம், சித்தாலப்பாக்கம், நன்மங்கலம், மேடவாக்கம், பெரும்பாக்கம், ஒட்டியம்பாக்கம், வேங்கைவாசல் ஊராட்சிகளில் உள்ள 1.50 லட்சம் ஓட்டுகளை திமுகவினர் கவர்ந்து வருகின்றனர். மொத்தத்தில் சோழிங்கநல்லூரில் உள்ள அதிமுக ஓட்டுகளை திமுக, பாரதிய ஜனதா தங்கள் பக்கம் திருப்ப தீவிர முயற்சி செய்வதாகவும் அவர்கள் கூறினர்.